ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா industrial engineering and management diploma polytechnic இல் யூனிட் ஃபைவ். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எம் ஸ்கீமில் industrial engineering மேனேஜ்மெண்ட்டுக்கு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து இப்போ உள்ள என் ஸ்கீம் சிலபஸ் படி அந்த பழைய சிலபஸில் நாலு யூனிட் வரும். கடைசி யூனிட் மட்டும் என் ஸ்கீமில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த யூனிட் ஃபைவ் இன்ஜி அது வந்து industrial engineering in sorry industrial management and transport மேனேஜ்மெண்ட்னு வரும். அதுக்கு யூனிட் ஃபைவ் வந்து engineering ethics and human values. இதில் மொத்தம் ஒரு அஞ்சு கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது வந்து ஃபோர்டீன் மார்க்காகவும் வரும், த்ரீ மார்க்காகவும் வரும். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்டு. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஐஐஎம்ங்கிறது ஃபுல்லாகவே வரட்டு தியரி. இது வந்து ஒரு வாழ்க்கை நெறிமுறைகள், எப்படி ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது, ஒரு கம்பெனியை எப்படி நடத்துறது, எப்படி உற்பத்தி அதிகரிக்கிறது, வேலையாட்கள்கிட்ட எப்படி ஒர்க் வாங்குறது, ஒரு வேலையை எப்படி எளிதாக பண்ணுறதுன்னு பல இதில் சொல்லியிருப்பாங்க. அதில் இப்போ என் ஸ்கீமில் unit five engineering ethics and human values. First engineering ethics. Engineering எத்திக்ஸ்னால் என்ன? பொறியாளர் வாழ்க்கை தர்மம். ஹியூமன் வேல்யூஸ்னால் ஒழுக்க மதிப்புகள். engineering எத்திக்ஸ் பொறியாளர் வாழ்க்கை தர்மம் மற்றும் ஹியூமன் வேல்யூஸ் ஒழுக்கம் மதிப்புகள். இப்போ எத்திக்ஸ்னால் தர்மம். இப்போ engineering இல் நம்மளாம் engineering நம்ம engineering முடிச்சுட்டு நம்ம ஒரு ஜாப் பார்க்குறோம்னா என்னென்ன தர்மத்தை கடைபிடிக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்கிறது தான் engineering எத்திக்ஸ். இது ஒரு பார்ட்டு. ஹியூமன் வேல்யூஸ் மனிதனின் ஒழுக்க மதிப்புகள், அதை பற்றி படிக்கிறது இன்னொரு part. First question, explain the procedure for solving ethical conflict. என்ன சொல்கிறாங்கன்னா நெறிமுறை மோதல்களை எப்படி சால்வ் பண்ணுறது. நான் வந்து இது இங்கிலீஷ் மீடியத்துக்கும் எழுதியிருக்கேன், தமிழ் மீடியத்துக்கும் எழுதியிருக்கேன். இது நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு படித்தா போதும். First question, explain the procedure for solving ethical conflict. Internal appeal option, individual preparation, communicate with your immediate supervisor, initiate appeal through the internal chain of command. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நெறிமுறை மோதல் வருது, அப்படி உங்கள் சூப்பர்வைசரையோ இல்லை சக தொழிலாளர்களோடனா ஃபஸ்ட்டு உங்கள் கம்பெனிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் ப்ரிப்பரேஷன், நம்மளுக்கு எந்த பிரச்சனை வந்துச்சு இதை எப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கப்புறம் இமீடியட்டாக உங்கள் சூப்பர்வைசருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறத நீங்கள் செயின் ஆஃப் கமாண்டில் கேட்டுக்கணும். இது ஒரு வழி. இன்னொரு வழி என்னென்னா எக்ஸ்டர்னல் அப்பீல் ஆப்ஷன். இதில் வந்து individual action, contact your client, contact the media. First நீங்கள் வந்து சூப்பர்வைசர்கிட்ட சொல்கிறீங்க, இன்டர்னலாக முடியலை, இப்போ எக்ஸ்டர்னலானா அதை நம்மளால் சரி பண்ண முடியுமா? அப்படி இல்லாட்டி உனக்கு தேவைப்பட்டவங்க உங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி அதை புரிய வைக்கணும், இல்லாட்டி மீடியா கிட்ட போய் உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வரும்ல, செட்டில்மெண்ட் ஆஃப் industrial டிஸ்பியூட், அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் இந்த எத்திக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ஒரு ஆறு மெத்தட் இருக்குது. Determine, identify, rank, develop, implement, reflect. இப்போ டிட்டர்மைன்னா என்ன பிரச்சனை, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, பெரிய பிரச்சனையாக சின்ன பிரச்சனையாக ரேங்க் பண்ணி அதை எப்படி சமாளிக்கிறது, சமாளித்ததுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்தி அதை பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வர்றது, அதான் explain the procedure for solving ethical conflict. அப்புறம் ரெண்டாவது question, Kohlberg stages of moral development. சரிங்களா? கோகல்பர்க்குங்கிறவர் ஒழுக்கத்தை நம்ம எப்படி கடைப்பிடிக்கிறதுன்னு ஒரு மூணு ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ப்ரீ கன்வென்ஷனல் லெவல், செகண்ட் வந்து கன்வென்ஷனல் லெவல், தேர்டு வந்து போஸ்ட் கன்வென்ஷனல் லெவல். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ரெண்டு இருக்குது, செகண்ட் ஸ்டேஜில் ரெண்டு இருக்குது, தேர்டு இதில் மூணு இருக்குது. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ப்ரீ கன்வென்ஷனல் லெவலில் ரெண்டு இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அவாய்டிங் பனிஷ்மெண்ட், ரெண்டாவது எய்மிங் ஏ ரிவார்ட், மூணாவது good boy and good girl attitude, நாலாவது loyalty to law and order, அஞ்சாவது justice and spirit the law, ஆறாவது யூனிவர்சல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் எத்திக்கல். இது எப்படின்னா மூணு லெவலில் இருக்குது: pre conventional level, conventional level, post conventional level. இல்லை ப்ரீ கன்வென்ஷனல் லெவலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க ஒர்க் பண்ணி தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறத நிப்பாட்டுங்க. அது மாதிரி ஒருத்தவங்க நல்லா வேலை பார்த்தாங்கன்னா அவங்கள பாராட்டுங்க. இது ப்ரீ கன்வென்ஷனல். கன்வென்ஷனல் லெவலில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை பார்க்குற இடத்துல good boy and good girl attitude உங்களுக்கு இருக்கணும், லா அண்ட் ஆர்டரை நீங்கள் மதிக்கணும். இது வந்து கன்வென்ஷனல் லெவல். மூணாவது போஸ்ட் கன்வென்ஷனல் லெவலில் வந்து இப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு உண்மையான நீதியை நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் யூனிவர்சல் பிரின்சிபல் ஆஃப் எத்திக்ஸ், தர்மத்தை நீங்கள் பாதுகாக்கணும்னு சொல்கிறது போஸ்ட் கன்வென்ஷனல் லெவல். இந்த மாதிரி மூணு லெவலில் ஆறு ஸ்டேஜஸ் சொல்கிறது தான் Kohlberg stages of moral development. அப்புறம் கொஞ்சம் வரட்டு தியரியாக வரும், ஆனால் கதை தான் புரிஞ்சுக்கலாம். Engineer as manager, consultant and leader. ஒரு இன்ஜினியருங்கிறவர் மேனேஜராகவும் கன்சல்டண்ட்டாகவும் லீடராக இருந்தால் எப்படி இருக்கணும்? இப்போ மேனேஜராக அவர் இருக்காங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, many engineers moves into management few years in their career experience. ஒருத்தர் ஒரு கம்பெனியில் இன்ஜினியராக சேர்றாரு, அவர் சில வர வருஷங்கள் அனுபவத்துக்கு அப்புறம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு மேனேஜராக ப்ரொமோட் ஆகுறாருன்னா அவருக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிள் இருக்கும்? There are responsible for employees, customer, client, general public and profit cooperation. அவர் வந்து அந்த கம்பெனிக்கு எது எதுக்கெல்லாம் பொறுப்புனா, இங்கே உள்ள தொழிலாளிகளுக்கும் கஸ்டமருக்கும் கிளைண்ட்டுக்கும் மக்களுக்கும் அங்கே கம்பெனிக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க அவர் முக்கியம். அது மாதிரி அவருடைய வேலை என்னென்னா பிளான் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, மேற்பார்வையிடுறது ப்ராஜெக்டை, அப்புறம் பண நிர்வாகம் பண்ணுறது, சூப்பர்வைசிங் பண்ணுறது. மெயினாக அவங்க வந்து ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், ஒரு ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும், வேலை கரெக்டாக நடக்கிறதான்னு ஒரு இன்ஜினியர் வந்து மேனேஜராக இருந்தால் செக் பண்ணணும். அதுவே ஒரு இன்ஜினியர் வந்து கன்சல்டண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, consulting engineer work in private, they charges from the sponsor. இவர் வந்து ஒரு பப்ளிக் கிடையாது, வந்து ஒரு ப்ரைவேட் சுயமாக ஒரு வேலை பார்க்குறாரு. இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் பார்க்குற வேலைக்கு சம்பளம் வந்து வேலை பார்க்குறவங்கள்ட்டேருந்து ஒர்க்கு கொடுத்தவங்கள்ட்டேருந்து வாங்கிக்குவாங்க. இவருடைய வேலை என்னென்னா, causes they are explain the causes of accident, malfunction and other technology behavior of structures, machine, instrument. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை ஒரு மெக்னா ஒரு மிஷின் வந்து மால்ஃபங்க்ஷன் ஆகுது, இல்லை ஒரு டெக்னாலஜி வந்து சரியாக இல்லை, இல்லை ஒரு டெக்னாலஜியை சரிப்படுத்தணும், ஒரு மிஷின் சரியில்லை, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சரியில்லைன்னா ஒரு இன்ஜினியர் வந்து கன்சல்டண்ட்டாக போய் கூட அவர் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் ஃப்யூச்சர் ஒரு கம்பெனிக்கு தேவையான ஃப்யூச்சர் பாலிசி மேக் பண்ணுறது, பிளான் பண்ணுறதுலையும் ஒரு இன்ஜினியர் வந்து கன்சல்டண்ட்டாக இருந்தால் இப்படிலாம் இருப்பார். அப்புறம் ஒரு இன்ஜினியர் வந்து ஏன் லீடராக இருக்கணும், தலைமையாக ஏன் இருக்கணும்னா, அவர் வந்து அவர் கீழே இருக்கிற மக்களுக்கு கோல்ஸை செட் பண்ணி கொடுக்கணும் தர்மத்தின் அடிப்படையில். அது மாதிரி அவங்கள வந்து நேர்வழியில் பண்ணி மோட்டிவேட் பண்ணணும் தர்மத்தின் அடிப்படையில். அதே மாதிரி நாலாவது வந்து அவங்கள வந்து சரியான வழியில் திங்கிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து நல்ல ஆக்டிவிட்டி, சமுதாய ஆக்டிவிட்டிலையும் டிசிப்ளினாகவும் நம்ம கொண்டு போகணும். அதுக்கப்புறம் வாலண்டியர் வாலண்டியராக அவங்க இருக்கணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும், மக்களுக்கு சேவை செய்யணும். இப்போ இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் முதல் பாட்டு வந்து தர்மம், மூணாவது ஒழுக்கம், ரெண்டாவது பாட்டு வந்து ஒழுக்கம். முதல் பாட்டு தர்மம், ரெண்டாவது பாட்டு ஒழுக்கம், அவ்வளோதான். அடுத்து நாலாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப அறிவான question, intellectual property rights, I P R. சரிங்களா? இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் எப்படின்னா, நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்களே ஒரு மிஷினை தயாரிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு ஐடியா வரலாம், அதுக்கு ஒரு காப்புரிமை வாங்குறது தான் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். அது ஏன் வாங்கணும்? இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்னால் அறிவுசார் சொத்துரிமை. அறிவுசார் சொத்து என்பது மனித அறிவின் மூலம் வெளிப்படும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை திருடப்படுவதை தடுக்கும் சட்டப்பூர்வ முறையாகும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இது வழிவகுக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய நோக்கம் என்ன? மற்றவர்கள் பயன்படுத்த பயன்படுத்துவதை தடுப்பது, கருத்து திருட்டை தடுக்கும். இதில் உள்ள சவால்கள், நீங்கள் வந்து இப்போ ஐபிஆர் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு அதிக செலவாகும், நீண்ட நடைமுறை இருக்கும், அதை சரி பண்ண பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐபிஆர் பல்வேறு வடிவங்களில் உள்ளன. இந்த trade related aspect of I P R TRIPS உடன்படிக்கையில் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் பிரபலமாக உள்ள ஏழு வடிவங்கள். இப்போ ஐபிஆருங்கிறது ஒரு கம்பெனி, அது வந்து ட்ரேடு ரிலேட்டட் ஆஸ்பெக்ட். இப்போ ஐபிஆருங்கிறது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனின் கீழே ஒரு ஏழு இது முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா patent, design, trademark, copyright, geographical indication, integrated circuit, trade secret. இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஐபிஆர் வாங்கலாம். இப்போ பேட்டன்னா புதிய கண்டுபிடிப்புக்கு தேவையான காப்புரிமை. இப்போ வந்து ஐஃபோன் வந்து சாம்சங் வந்து ஐஃபோனை பார்த்து காப்பி அடிச்சிருச்சுன்னா, இப்போ ஐஃபோன் வந்து அதை வந்து டபிள்யூடிஓ கிட்ட சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு பத்தாயிரம் கோடி வாங்கினாங்க. அது மாதிரி ஒரு புதிய கண்டுபிடிப்பை காப்புரிமை பேட்டன் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் டிசைனுக்கான ஐபிஆர், வடிவமைப்புக்கான ஐபிஆர் நீங்கள் பண்ணிக்கலாம். ட்ரேட்மார்க், அதான் வர்த்தக முத்திரை, கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், அதான் ட்ரேட்மார்க்ஸ். அதுக்கப்புறம் காப்பி ரைட்ஸுங்கிறது இப்போ ஒரு புக்கு போடுறாங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க காப்பி ரைட்ஸ் ஆர் ரிசர்வ்டுன்னு. அந்த புக்கை இன்னொருத்தவங்க வந்து ஜெராக்ஸ் போட்டு விட்டாங்கன்னா அது பிரச்சனை. அப்புறம் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன்னா புவிசார் குறிப்பு, இன்டகிரேட்டட் சர்க்கியூட் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, ட்ரேடு சீக்ரெட் வர்த்தக ரகசியங்கள், இது எல்லாத்துக்குமே நம்ம ஐபிஆர் வாங்கி வச்சுக்கலாம்.
இது வந்து அஞ்சாவது யூனிட்டில் பார்ட் ஏ engineering எத்திக்ஸ், தொழில் தர்மம், சரிங்களா? இப்போ பார்க்க போகிறது பார்ட் பி ஹியூமன் வேல்யூஸ். இது ரொம்ப ஈஸி. எப்படின்னா ஒரு டிக்ஷனரி மாதிரி ஒரு பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது, அது என்னன்னு கேட்பாங்க. அதை நீங்கள் அது என்ன மீனிங்னு புரிஞ்சுக்கிட்டு கதை எழுதுனா போதும். இப்போ மாரல், அறநெறிகள், அறநெறிகள்னா என்ன, வேல்யூஸ் மதிப்புகள், இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு, சர்வீஸ் லேர்னிங் சேவை கற்றல். சார் என்ன சார் ஒரு வார்த்தையில் இருக்குது, எப்படி சார் க கதை எழுதணும்னா நான் கோடு போட்டால் நீங்கள் ரோடு போடணும், அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ அறநெறிகள், அறநெறிகள்னா என்ன? ஒரு விஷயத்தை நல்ல விஷயமா பண்ணணும், பொய் சொல்லக்கூடாது. ஒரு கம்பெனி நம்ம நடத்துகிறோம்னா உண்மையாக இருக்கணும், முதலாளிக்கு உண்மையாக இருக்கணும், தொழிலாளிக்கு உண்மையாக இருக்கணும், ஒரு பொருளை நல்ல குவாலிட்டியாக தயாரிக்கணும்னு கதையாக அடிக்கணும். அது மாதிரி வேல்யூஸ்னால் மதிப்புகள், உங்களுடைய மதிப்பு என்ன, உங்களுடைய கிளைண்டோட மதிப்பு என்ன, ஒரு பொருளோட மதிப்பு என்ன. இப்போ இன்டெகிரிட்டி ஒருமைப்பாடு, ஒரு நாட்டோட ஒருமைப்பாடு தான் அந்த நாட்டுக்கு வளர்ச்சி. அது மாதிரி ஒரு கம்பெனியோட ஒருமைப்பாடு தான் இங்கே உள்ள கம்பெனிக்கு வளர்ச்சின்னு கதையாக அடிக்கணும். சர்வீஸ் வச்சு ஒரு குடிமை ஒரு நல்லொழுக்கமாக இருக்கணும். ரெஸ்பெக்ட் ஃபார் அதர்ஸ், நபர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். லிவிங் பீஸ்ஃபுல்லி, நிம்மதியான வாழ்க்கை வேணும். கேரிங், அக்கறையாக இருக்கணும். ஷேரிங், பகிர்தலாக இருக்கணும். ஹானஸ்டி, நேர்மை. கரேஜ், ஒரு தார்மீக தைரியம் வேணும். வேல்யூ டைமிங், நேரத்தின் மதிப்பு, அதான் ஒரு செகண்டோட மதிப்பு, அப்புறம் ஒரு நிமிஷத்தோட மதிப்பு, ஒரு மணி நேரத்தோட மதிப்பு, இருபத்தி நாலு மணி நேரத்தோட மதிப்பு, ஒரு வருஷத்துக்கான மதிப்பு என்னன்னு எழுதுறது கதை. அப்புறம் கோஆப்ரேஷன், ஒத்துழைப்பு, கமிட்மெண்ட்ஸ், உறுதிமொழிகள், எம்பத்தி, அனுதாபம், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை, கேரக்டர்ஸ், நல்லொழுக்கம், ஸ்ட்ரெஸ் management, மன அழுத்தம். இந்த மாதிரி அவங்க த்ரீ மார்க் மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டுருவாங்க. இது பார்ட் பியில் ஒரு நாலு கேட்டு ஒரு ஃபோர்டீன் மார்க்கில் எழுதுங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி கதையை நீங்கள் அடிச்சிட வேண்டியதான். நீங்கள் நம்ம பார்த்த வீடியோ என்னென்னா industrial engineering management இல் யூனிட் ஃபைவ் என் ஸ்கீமுக்கான engineering ethics and human values. M ஸ்கீமில் மொதல் நாலு யூனிட் அது அப்படியே இப்போ வந்துருச்சு. ஆனால் லாஸ்ட் யூனிட் மட்டும் இங்கே மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் எம் ஸ்கீமில் அரியர் வச்சுருந்தா IEM எழுதுனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் எழுதணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அஞ்சே அஞ்சு கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு வந்து நெறிமுறை மோதல்கள், அப்புறம் கோகல்பர்க் சொன்ன ஒழுக்கத்தின் மூணு லெவலு, அப்புறம் engineers, manager, consultants and leader, அப்புறம் ஐபிஆர், ஹியூமன் வேல்யூஸ். ரொம்ப ஈஸி தான். நல்லா எக்ஸாம் எழுதி படிங்க. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.